கடல், அதன் ஆழங்களை, மர்மங்களை மற்றும் அதன் அழகை ஆராய்வது எளிதான காரியமல்ல. மனிதன் கடல் உயிரினங்களின் உலகத்தை ஆய்வு செய்ய பல ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் மனிதனுக்கு எல்லைகள் உண்டு. ஒரு அளவுக்கு மேல் இந்த சமுத்திரத்தை அவனால் புரிந்து கொள்ளவோ கட்டுப்படுத்தவோ முடியாது. அதனால் அவனே கண்டுபிடித்த ஒரு அதிசயம்தான் தன்னியக்க கடல் வாகனம். இந்த தன்னியக்க கடல் வாகனம் கடலின் எந்த ஆழத்திலும் எந்த ஆபத்திலும் சென்று மனிதருக்கு தேவையான செயல்களை செய்து முடித்து தேவையான தரவுகளை சேகரித்து வரும் திறன் கொண்டவை. இந்த வாகனத்தின் பரிணாம வளர்ச்சி வெகு தூரம் வளர்ந்துவிட்டது. இன்று அது வாகனத்திலிருந்து ரோபோக்களாக மாறியுள்ளது. அதுதான் பயானிக்.